இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri kit.
திருச்சியில் நடந்த மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் பேசிய ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி அமைச்சர் கே என் நேருவை நேரடியாக சாடினார்.
ஏன்னா அது பாராளுமன்ற உறுப்பினர் அதிகமாக வாங்கி கொடுத்து வாங்கி வங்கி ஓட்டு வங்கி வாங்கி கொடுத்து உங்களுக்கு மணப்பாறை அந்த ஏழு பஞ்சாயத்துங்க. இதை கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அது.
திருச்சி எம்பி துரை வைகோ, கரூர் எம்பி ஜோதிமணி, மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். இந்த சூழலில் ஸ்ரீரங்கம் தொகுதியில் கண்ணுடையான்பட்டி சமுத்திரபாலம் கட்டுவதற்கு வந்த திட்டத்தை மண்ணச்சநல்லூர் தொகுதிக்கு தாரை வார்க்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியது கூட்ட அரங்கில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே தனது உரை திரித்து வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தனக்கு வருத்தம் உள்ளதாக தான் கூறியதாகவும் அமைச்சருக்கும் தனக்கும் வருத்தம் உள்ளதாக கூறவில்லை என்றும் எம்எல்ஏ பழனியாண்டி விளக்கமளித்துள்ளார்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியில் ஓட்டுநரை காலணியால் அடித்த விவகாரத்தை எதிர்த்து சிஐடியு தொழிலாளர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விவகாரத்தில் தொடர்புடைய மாரிமுத்து மற்றும் அவருடன் இருந்த பேருந்து நிலைய பொறுப்பாளர்களையும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கோஷம் எழுப்பினர். மேலும் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் அடுத்த கட்ட போராட்டம் நடைபெறும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri kit.